என் பெயர் நித்யா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் சரஸ்வதி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஒரு செல் பல செல் வேறுபாடுகள். நான் ஒரு செல்.
நான் பல செல்.
ஒரு செல்லால் ஆனவை.
பல செல்லால் ஆனவை.
ஒரு செல்லால் வாழ்க்கை செயல்கள் அனைத்தையும் மேற்கொள்கிறது.
செல்களுக்கிடையே பணிகள் பிரிக்கப்படுகின்றன. வெவ்வேறு செல்கள் வெவ்வேறு செயல்களை செய்வதற்கேற்ப சிறப்பம்சங்களை பெற்றுள்ளன.
பொதுவாக இவை அளவில் மிகச் சிறியவை. நுண்ணோக்கியால் மட்டும் பார்க்க இயலும்.
பொதுவாக இவை அளவில் மிகப் பெரியவை. கண்களால் பார்க்க இயலும்.
திசுக்கள், உறுப்புகள் மற்றும் உறுப்பு மண்டலங்கள் கிடையாது.
இவற்றில் திசுக்கள், உறுப்புகள் மற்றும் உறுப்பு மண்டலங்கள் உள்ளன.
செல்கள் அளவு அதிகரிப்பதன் மூலம் வளர்ச்சி நடைபெறுகிறது.
அப்புறம் எழுது. செல் பிரிவு மூலம் செல்களின் எண்ணிக்கை அதிகரித்து அதிகரித்து வளர்ச்சி நடைபெறுகிறது.
எடுத்துக்காட்டு யூக்ளினா, பாராமிசியம், அமீபா.
எடுத்துக்காட்டு மீன், தவளை, பல்லி மற்றும் மனிதன்.
நன்றி.
நன்றி.